பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே. கணபதே கணபதே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சார்ந்த சித்த சௌபாகியங்கள் யாவையும் தந்தரும் சத்குரு நீ பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே. கணபதே கணபதே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உன்னை, தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உன்னை, தேடி கண்டு கொள்ளலாமே, உன்னை தேடி கண்டு கொள்ளலாம். கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய, கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய குன்றென விளங்கும் பெம்மானே பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வா ஏ பிரபோ கணபதே. கணபதே கணபதே. ஆதிமூல கணநாத கஜானன அற்புத தவள ஸ்வரூபா. ஆதிமூல கணநாத கஜானன அற்புத தவள ஸ்வரூபா. தேவ தேவ ஜெய விஜய விநாயக சின்மய பரசிவ தீபா பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வா ஏ பிரபோ கணபதே. கணபதே கணபதே. சித்திவிநாயக மூர்த்திக்கு ஜெய். பகவத் விநாயக மூர்த்திக்கு ஜெய். வேத விநாயக மூர்த்திக்கு ஜெய். மோட்டுரைத்த விநாயக மூர்த்திக்கு ஜெய்.